கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய திருச்சபையில் சுவிசேஷ பணிப்பிரிவிலே வேலை செய்வதற்கு நல்ல போதகரை தேடினார்கள். அதற்கான தகுதிகள் என்னென்ன என்று சொல்லி விளம்பரம் செய்தார்கள். அப்பொழுது ஒரு குறும்புக்கார வாலிபன், இவர்கள் சரியான போதகரை தெரிந்தெடுத்துக் கொள்ள மாட்டார்கள், இவர்களை வைத்து காமெடி பண்ண வேண்டும் என்ற நோக்கில் அவர்களுக்கு ஒரு விண்ணப்பத்தை அனுப்பினான். அந்த விண்ணப்பத்தில் நான் தான் பவுல், என்னுடைய தகுதிகள் என்னென்ன என்று சொல்லி பவுலப்போஸ்தலனின் தகுதிகள் எல்லாவற்றையும் எழுதி அனுப்பினான். அதை வாசித்து பரிசீலித்து பார்த்த அவர்களிடமிருந்து அவனுக்கு ஒரு பதில் வந்தது. திரு பவுல் அவர்களே, உங்களுடைய விண்ணப்பம் பெறப்பட்டு பரிசீலிக்கப்பட்டது. நீங்கள் சரீரத்திலே அற்ப தோற்றம் உள்ளவர்கள், ஆனால் வசனத்திலோ பலம் உள்ளவர்கள் என்று எழுதியிருந்தீர்கள். எங்களுக்கு தோற்றத்திலும் ஒரு நல்ல உருவம் உள்ள ஒரு மனிதன் தான் வேண்டும். உங்களுக்கு பார்வை குறைவு உண்டு என்று எழுதியிருந்தீர்கள். தெளிவான பார்வை உள்ளவர்கள் தான் சுவிசேஷ பணியை செய்ய முடியும். அந்தியோகியா பட்டணத்திலே உங்கள் சக ஊழியரான பேதுருவை நீங்கள் எதிர்த்து நின்றீர்கள் என்று கேள்விப்பட்டோம். சக ஊழியனை எதிர்த்து நிற்பவர்கள் எப்படி சுவிசேஷ ஊழியத்தை செய்ய முடியும்? போகிற இடமெல்லாம் பிசாசுகளை துரத்துவதும் நோயாளிகளை குணமாக்குவதும் உங்களுடைய பணியாக இருந்திருக்கிறது. இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் அப்படிப்பட்ட ஊழியம் எங்களுக்கு தேவையில்லை. அந்தியோகியா பட்டணத்திலே உலகத்தை கலக்குகிறவர்கள் என்று உங்களை அழைத்திருக்கிறார்கள். அப்படியானால் நீங்கள் கலகம் உண்டாக்குகிறவர்கள் என்று கேள்விப்படுகிறோம். எப்பொழுதும் திருச்சபைகளை பற்றியே கவலைப்படுகிறீர்கள் என்று அறிந்தோம். கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. இந்த திருச்சபையில் பணியாற்ற வேண்டும் என்றால் மூப்பர்களுக்கு அடங்கி சுவிசேஷ ஊழியத்தை மட்டும் செய்ய வேண்டும். மற்ற திருச்சபைகளை குறித்து உங்களுக்கு கவலை தேவையற்றது. எனவே உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படுகிறது என்று எழுதி அனுப்பினார்கள். இன்றைக்கு தகுதி வாய்ந்த நபர்கள், சுவிசேஷத்துக்காக தன்னையே தியாகம் செய்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களை சுவிசேஷ பணிக்கு தேர்வு செய்யாமல் பேப்பர் வேலை செய்கிறவர்கள், நிர்வாகத்தை அடாவடியாக நடத்துகிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் சுவிசேஷ பணிக்கு வந்து விடுகிறார்கள். அவர்களால் எந்த வேலை ஆகும்? ஏற்கனவே பணியாற்றிக் கொண்டிருக்கிற சுவிசேஷர்களுக்குத்தான் தீமையை நேரிடும். நாம் பவுலப்போஸ்தலனின் முன்மாதிரியை நாம் பின்பற்ற கடவோம். உலகிலே தலை சிறந்த ஒரு சுவிசேஷகராக தேவகுமாரனுக்கு பின் சென்ற அவரையே நாம் பின்பற்ற கடவோம். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி எட்டு. அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன். பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளையும் குறித்து உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. நாம் எப்படிப்பட்ட தியாகங்களை செய்தவர்! ஒரு சுவிசேஷகனுக்கு நல் முன்மாதிரி என்று சொன்னால் பவுலப்போஸ்தலன் தான். அன்றாட வாழ்க்கையிலே நாம் படும் பாடுகள் எல்லாம் அப்போஸ்தலர்கள் அனுபவித்த பாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. அவர் சொல்கிறார், கிறிஸ்துவின் பாடுகளிலே மிகவும் குறைவானதை என் சரீரத்திலே நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட தியாகம் உள்ளவர்கள் சுவிசேஷ பணிக்கு எழும்ப வேண்டும் என்று நாம் ஜெபிக்கின்றோமா? கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல ஊழியர்களையும் அவர்கள் சொற்கேட்டு நடக்கிற திருச்சபையும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.